மன திரும்புங்கள், இயேசு வரப்போகிறார். இயேசு ராஜா வரப்போகிறார். கர்த்தாதி கர்த்தா வரப்போகிறார். எல்லாம் ஒரு ராத்திரியில மாறப்போகிறது. இயேசுவோட இயேசுவோட வருகை ஒரு வினாடியில் இருக்கிறது. நீங்கள் மன திரும்ப வேண்டும். இயேசு கிறிஸ்து அதுக்காக தான் நீங்கள் மரித்து நரகத்துக்கு போய்விடக் கூடாது சொல்லிதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில உன் பாவங்களுக்காக, என்னுடைய பாவங்களுக்காக, ஜென்ம பாவங்களுக்காக இயேசு கிறிஸ்து சிலுவையை சுமந்தார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மரித்து மண்ணோட மண்ணாய் போயிருந்தா அவரை பற்றி பேச நாங்கள் பிரயோஜனம் இல்லை. எங்கள் தேவன் உயிரோடு கூட இருக்கிறார். எங்கள் மீட்பர் உயிரோடு கூட இருக்கிறார். எங்கள் மீட்பர் இயேசு உயிரோடு கூட இருக்கிறார். எங்க கண்மலையாக இயேசு உயிரோடு கூட இருக்கிறார். அவர் என்றென்றைக்கு ஜீவிக்கிறவர், முடிவே இல்லாதவர், நீண்ட ஆயுசு உள்ளவர். என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் மிக நல்ல தெய்வமாக இருக்கிறார். இந்த உலகமே இன்னும் கொஞ்ச காலத்தில் அக்கினிக்கேரியாக்கப்பட்டிருக்கிறது. சத்தியவேதம் சொல்லுகிறது. சற்று யோசித்து பாருங்கள். மரணம் உன்னை சந்தித்தான் எங்கே போவா? மரணம் உன்னை சந்தித்தான் எங்க போவா? இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். இயேசு கிறிஸ்து சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொள்ளுங்கள். இயேசு கல்வாரி சிலுவையில உனக்காக தொங்கினார். உன் பாவங்களுக்காக இயேசு அடிக்கப்பட்டார். உன் சாபங்களுக்காக இயேசு சிலுவையை சுமந்தார். கடைசி காலம் இயேசு சாமி வரப்போகிறார். எல்லாம் முடிய போகிறது. அவர் வார்த்தையின் பிரகாரம் இன்னைக்கு நிறைவேறி கொண்டிருக்கிறது. நம் கண் முன்னால இயேசு சொன்ன வார்த்தைகள் இந்த உலகத்துல நிறைவேறி கொண்டிருக்கிறது. வானம பூமியை ஒய்ந்து போவோம். இந்த சத்திய வேதத்துல இருக்கிற வார்த்தைகள் ஒழியாத வார்த்தைகள், அழியாத வார்த்தைகள், ஜீவன உள்ள வார்த்தைகள். மன திரும்புங்கள். இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். சீக்கிரமா வரப்போகிறார். இயேசு கிறிஸ்து மேகங்கள் மீது வரப்போகிறார். சகோதரனே, சகோதரியே, உன்னை ஒப்பு கொடு. சிலுவையால சிலுவையாண்ட உன்னை ஒப்பு கொடு. இயேசு சாமி வரப்போகிறார். இயேசு ராஜா வரப்போகிறார். ராஜாதி ராஜாவா இருக்கிறவர், கர்த்தாதி கர்த்தாவா இருக்கிறார். இயேசு வரப்போகிறார். இயேசு வரப்போகிறார். மன திரும்புங்கள் சகோதரனே, சகோதரியே, மன திரும்புங்கள். இயேசு வரப்போகிறார். மனித மரணத்துக்கு பின்பாக ஒரு நித்திய நரகம் ஒன்று இருக்கிறது. பாவத்தின் சம்பள நரகம். இயேசு கிறிஸ்து பாவிகளை தேடி வந்தார். இயேசு கிறிஸ்து பாவிகளை நேசிக்கிறார், பாவத்தை வெறுக்கிறார். பாவிகளை நேசிக்கிறவர் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரப்போகிறாருங்க. இன்னும் கொஞ்ச காலம், இன்னும் கொஞ்ச காலம். இயேசுடைய ரகசிய வருகையில் ஆயத்தப்பட வேண்டும். தேவ ஜனங்கள் ஆயத்தப்பட வேண்டும். ஓ, நீ சொந்த ரட்சகராய் இயேசுவை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். இயேசு கிறிஸ்து எங்கள் மீட்பர் உயிரோட கூட இருக்கிறார். எங்கள் தேவன் உயிரோட கூட இருக்கிறார். எங்கள் இயேசு நல்லவராக இருக்கிறார்.